பார்வதி வீட்டுக்கு வந்த விஜயா, சரி என்னோட பணத்தை கொடு பார்வதி, நான் கொண்டு போய் யாருக்கும் தெரியாமல் வீட்டிலேயே வச்சுக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு பார்வதியும் வந்து பீரோவில் வந்து பணம் எடுக்கலாம்னு சொல்லி வரவும் அங்கே பார்த்தீங்கன்னா பணத்தை காணோம். அதை பார்த்து பார்வதிக்கு பயங்கர அதிர்ச்சியாகுது. என்னது இங்கே தானே பணம் வச்சு எங்கேயும் காணாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என்ன பார்வதி என்ன தொலாவிட்டு இருக்க, பணத்தை எடுத்துகிட்டு வர சொன்னால் என்ன இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லவும், இல்லை விஜயா இங்கே தான் பணத்தை வச்சிருந்தா காணோம்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. என்ன சொல்கிற பார்வதி, இங்கே வச்சிருந்த பணம் எங்கே போகும், நல்லா பாரு அப்படின்னு சொல்லவும், இல்லை நான் நல்லா பார்த்துட்டு எங்கேயுமே காணோம்னு சொல்கிறாங்க. என்ன பார்வதி உன்னை மீறி யார் வந்து வீட்டுக்குள்ள வந்து பணம் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுதான் விஜயா எனக்கும் தெரியல அப்படிங்கிறாங்க. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு, ஆமா அந்த பூக்கார் வீட்டுக்கு வந்தான்னு சொன்ன இல்லை, ஏதோ துணியெல்லாம் மடிச்சு கொடுத்தான்னு சொன்ன இல்லை, அப்போ நினச்சேன் அவ தான் வந்து திருடி இருப்பா அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட பார்வதி, ஏன் விஜயா தேவையில்லாம மீனா மேலே பழிய போடுற அப்படின்னு சொல்லவும், நான் என்ன பழிய போடுறேன், ஏன் அவ திருட்டு குடும்பம் தானே, அவளை தவிர வேற யார் எடுத்திருப்பாங்க, எவ்வளோ தைரியம் பற்றி இங்கே வந்து திருடிட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் உடனே மீனாக்கு கால் பண்ணி, ஏ எங்கடி இருக்க, உடனே பார்வதி வீட்டுக்கு வாடி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்த மீனாவை பார்த்தீங்கன்னா விஜயா பயங்கரமாக கண்டபடி திட்டுறாங்க. இங்கே மீனாக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியல. என்னத்த சொல்கிறீங்க, நான் எதுக்கு பணம் எடுத்தேன், யாரோட பணம் எங்கே இருந்துச்சு எனக்கு எதுவுமே தெரியாதுங்கிறாங்க. போதுண்டி நடிக்காத, இந்த பணத்தை திருடுறதுக்காகத்தான் நான் வந்துட்டு துணி மடிக்கிற மாதிரி வந்து ஆக்டிங் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. இங்கே மீனாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவம் வருது. என்னத்த நானும் பார்த்துட்டே இருக்க, சும்மா வந்து தேவையில்லாமல் பேசிகிட்டே இருக்கீங்க, நான் எதுக்கு உங்கள் பணத்தை திருடணும், அந்த பழக்கமெல்லாம் எனக்கு கிடையாது அப்படிங்கிறாங்க. போதும் நிறுத்திடி, நடிக்காத, உன் குடும்பமே வந்து திருட்டு குடும்பம் தானே, அப்புறம் உனக்கு மட்டும் அந்த புத்தி இல்லாமையா போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையெல்லாம் கேட்டீங்க மீனா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அழுகுறாங்க. பார்வதி இருந்துட்டு, ஏன் விஜயா நான் தான் சொல்கிறேன் மீனா எடுத்திருக்க மாட்டா அப்படின்னு சொல்லவும், அப்புறம் இவளை தவிர வேற யார் இந்த ரூம்குள்ளே வந்தா, இவ தான் எடுத்திருப்பா, நம்மளை மீறி அந்த பணம் எங்கே போயிருந்திருக்கோ, இங்கே பாரு மரியாதையை பணத்தை திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா வந்துட்டு என்னத்த சொல்றீங்க, நான் எங்கே பணத்தை எடுத்தேன், எதுக்காக தேவையில்லாம என் மேலே பழிய போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீ அழுது நடிச்சா மட்டும் நான் விட்டுருவேனா, எனக்கு தெரியாதாடி, நீ தான் எடுத்துருப்ப, மரியாதையை பணத்தை கொடுன்னு சொல்லி பயங்கரமாக கத்துறாங்க விஜயா. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா முத்து மீனாக்கு கால் பண்ணவும் மீனா பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணி அழுகுறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு என்னாச்சு மீனா, எதுக்கு அழுகுற அப்படின்னு சொல்லி பதறிட்டே கேட்கவும், இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்கிறாங்க. அப்போ முத்து அதையெல்லாம் கேட்டுட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு. அம்மாக்கு எவ்வளோ தைரியம், எதுக்கு தேவையில்லாம உன்னை வந்துட்டு இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க, முதல்ல நீ எதுக்கு அங்கே போன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இல்லைங்க நான் பார்வதி அத்தைக்கு உதவி பண்ணாதான் வந்தேன், ஆனால் வந்துட்டு அத்தை தான் வந்துட்டு தேவையில்லாமல் என் மேலே பழிய போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அழுகுறாங்க. அதை கேட்டு முத்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்பட்டுட்டு, நீ அங்கே இரு, நான் உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா, ஐயோ இவன் மட்டும் வந்தானா இந்த பணம் வந்துட்டு ஏதுன்னு சொல்லி கேட்பானே, இப்போ நம்ம என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியாக நிற்கிறாங்க.